கர்ணன் கர்ணன் எதுக்கு பெயர் போனவர்? கர்ணன் வந்து நிறையா தான தர்மங்கள் பண்ணுவார். சரி, அவருக்கு அவர்கிட்ட ஒரு விஷயம் இருக்கு. என்ன இருக்கு? யார்கிட்ட இல்லாத ஒரு விஷயம் கர்ணன் இருக்கு. கவச குண்டலம் அப்படின்னு சொல்றோம். அதுதான் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஷீல்டு மாதிரி. போலீஸ் ஆஃபீஸருக்கு எப்படி கன்னு தான் ஒரு பாதுகாப்பு மாதிரி, அவருக்கு ஒரு ஷீல்டு, ஒரு பாதுகாப்பு. நட்சத்திர சூட்சமங்கள்ல நட்சத்திர காரகத்துவத்துல கர்ணன் பிறந்த நட்சத்திரம். கர்ணன் பிறந்த நட்சத்திரம் யாருக்காவது தெரியுமா? Yes, exactly correct. பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரம் குண்டலம்னு சொல்றோம், கவச குண்டலம். அதை குறிக்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னா மூல நட்சத்திரம். அதை குறிக்கக்கூடிய நட்சத்திரம் என்ன? மூல நட்சத்திரம். பூரட்டாதிக்கு மூல நட்சத்திரம் எத்தனாவது நட்சத்திரமா வரும்? பூரட்டாதிக்கு மூலம் எத்தனாவது நட்சத்திரமா வரும்? குரு, சனி, புதன், கேது. இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமா வருமா? இருபத்தி ரெண்டு. இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தை ஜோதிடத்துல என்ன சொல்லுவோம்? வைநாசிக நட்சத்திரம்னு சொல்லுவோம். வைநாசிக நட்சத்திரத்தை தான் அவர் கூடவே வச்சுக்கிட்டு இருந்தார். கடைசியில அந்த கவச குண்டலத்துக்கு சோதனை வந்துச்சா? வந்துச்சுல. அப்ப நாம எது நெகட்டிவா இருக்கோ அது நம்ம கூடவே நல்லது செய்யற மாதிரி இருக்கும். வைநாசிகத்தோட தன்மை என்னன்னா கூடவே இருந்து நல்லது செஞ்சுட்டு கடைசியில் அதனால தான் நமக்கு பேர் ஆபத்தும் வரும். அப்ப இதை புராணங்கள் ரீதியா நம்ம நிரூபிக்க முடியும். இப்படிலாம் நடந்திருக்கு. இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் நெகட்டிவ் செய்யும், வைநாசிகனாலே வச்சு செஞ்சிரும் அப்படின்னு சொல்றோம். ஒரு ரூல்ஸ் இருக்கு. அது எப்படி வேலை செஞ்சிருக்குங்கிறதுக்கான ஆதாரங்கள் நமக்கு முன்னாடி வாழ்ந்த முன்னோர்கள் வாழ்க்கையிலிருந்தும் புராண வாழ்க்கையிலிருந்தும் நிறைய விஷயங்கள் எடுக்கலாம். உங்களுக்கு நான் இப்போ நான் சொல்லுவேன், ஒவ்வொரு நட்சத்திரங்களும் என்னென்ன குறியீடுகள்லாம் சொல்லி அஸ்வினியிலிருந்து ரேவதி வரைக்கும் சொல்லுவேன். ஃபஸ்ட்டு அதனுடைய இம்பேக்ட்ஸை சொல்லும் போது தான் உங்களுக்கு ஆழமாக புதி புரியும். அதுக்காக தான் இந்த நிகழ்வுகளை சொல்லிக்கிட்டு இருக்கேன். Okay, right.